வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ. வட்ட புஷ்ப தலைமீதே வைக்கத்தக்க திருப்பாதா கட்ட தற்ற தருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.